இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். இன்று நமது தாய் திரு அவையானது திருமுழுக்கு யோவானின் பாடுகளை நினைவு கூர்கின்றது. இறை தூதுவனாக, அநீதிக்கு எதிராக உண்மைக்கு சாட்சியாக வாழ்ந்ததினாலே பாடுகளின் பிடியில் மரணத்தை சந்திக்க நேர்ந்தது. இவர் சொல்வது உண்மை என்று மற்றவர்களுக்கு தெரிந்தாலும் வீம்புக்காக, வரட்டு கௌரவத்திற்காக தவறான முடிவுக்கு வருகின்றனர். நாமும் சில நேரங்களில் அந்த வரட்டு கௌரவக்காரர்களைப் போலத்தான் உண்மை தெரிந்திருந்தாலும் வீம்புக்காக அநீதியான செயல்களை செய்கிறோம். அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு உண்மைக்கு சான்று பகர திருமுழுக்கு யோவானைப் போல இறை அரசுக்காக நமது வாழ்வை ஒப்புக்கொடுக்க அழைக்கப்படுகிறோம். மன்றாடுவோம். வாழ்வும் வழியும் உண்மையுமான இறைவா, உமக்கு சாட்சியாக திருமுழுக்கு யோவான் தன்னுடைய வாழ்வையை ஒப்புக்கொடுத்தது போல நாங்கள் வாழ்கின்ற ஒவ்வொரு நாளும் உண்மைக்கு சான்று பகரவும் அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கவும் தேவையான தைரியத்தையும் மன உறுதியையும் தந்தருளும். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.